அனைவருக்கும் நமஸ்காரம். இப்பொழுது மேஷ ராசிக்கான பலனை பார்ப்போம். மேஷம் மிக அற்புதமான நாட்கள். குறிப்பாக பெரியவர்களிடம் மிகுந்த மரியாதையுடன் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். அதுபோல வேலையில் மிக அலைச்சலும் உளைச்சலும் மிக திறமையும் உங்களுக்கு மேம்படும். அதுபோல உறவுகளில் உங்களுக்கு மரியாதைகள் அல்லது மேல் அதிகாரிகளால் பொன்னாடைகளும் புகழாடைகளும் நல்ல பாராட்டும் இப்பொழுது கிடைக்கும். உங்களுடைய மூத்த பிள்ளையோ மாமனாரிடமோ அன்பும் பண்பும் பாசமும் அதிகமாக கிடைக்கும். ஊருக்கு மத்தியில் அல்லது ஊர் தலைவர் என்ற நிகழ்ச்சியில் அதிகமாக கலந்து கொள்ள விருப்பம் நேரும். குறிப்பாக பெண்கள் மிக அந்தஸ்துடன் மாங்கல்ய பலத்துடன் மிக சிறப்பாக கோயில்களுக்கு ஆன்மீகத்திற்கு சென்று வருவீர்கள். ஆக மேச ராசி அன்பர்கள் இந்த குறிப்பிட்ட நாளுக்குள் மிக அற்புதமாக உங்களுடைய தரம் உயரும், தகுதி உயரும், மதிப்பு உயரும். ஆதலால் இந்த நாள், இந்த குறிப்பிட்ட நாளுக்குள் உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் அதிகமாக கிடைக்கும். அதாவது வாகன செலவுகளும் வீட்டு செலவுகளும் இப்பொழுது அதிகமாக இருக்கும். அதில் கவனமுடன் வீட்டு செலவுகளை கையாளுங்கள். குறிப்பாக ஒயரிங் பாக்ஸ், குறிப்பாக இந்த பாத்ரூம் அல்லது கடன்கள் கட்டுக்குள் இருக்க வேண்டும். இந்த வாரம் கடன் சற்று கூடுதலாக இருக்கும். ஆக அந்த கடனை தேவையானது எது தேவையில்லாதது என்பதை ஆராய்ந்து செயல்படுத்துங்கள். மிக சீரும் சிறப்புமாக இருக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு மதிப்பும் உயரும், கடனும் உயரும். மதிப்பை உயர்த்தி கொள்ளுங்கள், கடனை குறைத்து கொள்ளுங்கள்.